இன்று அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி. எங்கள் ஒலிபரப்பினை Zoom, Facebook மற்றும் You Tube வழியாக கேட்கலாம், காணவும் செய்யலாம். இன்றைய ஒலிபரப்பில் முதலில் இறைவணக்கம் இடம்பெறுகிறது. அதை வழங்குவதற்காக நமக்கு ஆகாஷ் ரமேஷ் வந்திருக்கிறார். அவரைத் தொடர்ந்து உலக இந்து செய்தி மடலை லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வழங்குகிறார். பின்னர் ஆலயம் அறிவோம் தொடரில் பெங்களூரிலிருந்து பிரகநாயகி சத்யநாராயணன் நமக்கு அன்பில் சத்யவாகீஸ்வரர் ஆலயம் பற்றி பேச இருக்கிறார். அவரைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நமக்கு பேட்டி தருவதற்காக வி. ஜீவானந்தம் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் புகழ்பெற்ற ஓவியர், கலைமாமணி விருது பெற்றவர். நேஷனல் ஃபிலிம் அவார்டில் அவருடைய புத்தகம் பரிசு பெற்றிருக்கிறது. ஏராளமான பத்திரிகைகளுக்கு அவர் ஓவியங்களை வரைந்து கொடுத்திருக்கிறார். அவருடைய திரைப்பட கட்டுரைகள் அனைத்தும் பல நூல்களாக வெளிவந்திருக்கின்றன. இன்று நமக்காக நேரம் ஒதுக்கி வந்திருக்கிறார். அவருடைய பேட்டியை இறுதியில் காண்போம். முதலில் இறைவணக்கத்தை செய்திருப்போம். இதோ ஆகாஷ் ரமேஷ்.
எதிரில்லாத பக்தி தனை மேவி இனிய தாளினை பெயிரு போதும் இதய வாரிதிக்குள்ளுறவாகி எனதுளே சிறக்க அருள்வாயே. கதிர காம வேற்பில் உறைவோனே கனகமேரு ஒத்த புய வீரா மதுரவாணி ஊற்ற கழலோனே வழுதி கூனி மிர்த்த பெருமானே. கெதிரிலாத பக்தி தனை மேவி இனிய தானினை பெயிரு போதும் இதய வாரிதி குளுரவாகி எனதுளே சிறக்க அருள்வாய். கதிர காம வேற்பில் உறைவோனே.
நன்றி.